Ethirneechal சீரியலில் நடித்தது அவமானமா? இந்த மாதிரி வேல ராமமூர்த்தி பார்த்தீங்கன்னா அவருடைய வேதனையை வந்துட்டு கக்கி இருக்கிறாரு. ஸோ என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத வந்து நம்ம பார்க்கலாம். எனக்கு ஏற்பட்ட ஒரு மிகப்பெரிய அவமானமே எதிர்நீச்சல் சீரியலில் நடிச்சது தான் அப்படிங்கிற மாதிரியா இப்போ வேல ராமமூர்த்தி சொன்னது பார்த்தீங்கன்னா ரசிகர்கள் மத்தியில் பரபரப்பாக பேசப்படுது. சீரியலில் மாரிமுத்துவோடைய ஆதி குணசேகரன் கேரக்டர் மக்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. அவர் இறந்ததுக்கு அப்புறமா அந்த கேரக்டரில் நான் நடித்தேன், ஆனால் மக்கள் என்னை ஏற்றுக்கலை. ஸோ இந்த மாதிரி வேல ராமமூர்த்தி பார்த்தீங்க அப்படின்னா அவருடைய ஆதங்கத்தை வந்துட்டு கொட்டி தீர்த்திருக்கிறாரு. ஆக்சுவலாக இந்த எதிர்நீச்சல் சீரியல் பார்த்தீங்க அப்படின்னா டிஆர்பிலையுமே பயங்கரமாக டாப்பில் இருந்துட்டு இருந்துச்சு. எதிர்நீச்சல் சீரியலினுடைய வெற்றிக்கு இன்னும் ஒரு முக்கிய ரீசன் அப்படின்னா கண்டிப்பாக அது நம்ம மாரிமுத்து அவர்களை தான் வந்துட்டு சொல்லணும். அவர் பேசிய வசனம் பார்த்தீங்க அப்படின்னா பயங்கரமாக வந்துட்டு மீம் டெம்ப்ளேட்டாகவே மாறி சோஷியல் மீடியாவில் பயங்கரமாக ட்ரெண்ட் ஆச்சு. அவருடைய வில்லத்தனமான நடிப்பு ரசிகர்கள் மத்தியில் நல்லாவே ரீச் ஆச்சு. இதனால் எதிர்நீச்சல் சீரியலால் மாரிமுத்து பட்டி தொட்டி எல்லாமே பிரபலமானார். அந்த சீரியல் வெற்றி நடை போட்டுட்டு வந்த சமயத்தில் போன வருஷம் செப்டம்பர் மாதம் ஆதி குணசேகரனை நடித்த மாரிமுத்து அவர்கள் திடீர்னு ஏற்பட்ட மாரடைப்பு காரணமாக உயிரிழந்தார். அவருடைய மறைவு சீரியல் குழுவினரை மட்டும் இல்லாமல் ஒட்டுமொத்த சின்னத்திரை வட்டாரத்தையுமே பயங்கர அதிர்ச்சியில் ஆழ்த்திருந்துச்சு. அவரோட மறைவிற்கு அப்புறமா எதிர்நீச்சல் சீரியல் ஒரு மிகப்பெரிய சரிவை சந்திச்சுது. மாரிமுத்துவோட இடத்த நிரப்புறதுக்கு ஆள் கிடைக்காம திண்டாடிட்டு வந்த நிலையில அந்த கதாபாத்திரத்துக்கு வேலராமமூர்த்தியை ஆதி குணசேகரனா நடிக்க வச்சாங்க. அவர் திறமை வாய்ந்த நடிகராக இருந்தாலும் அவருடைய நடிப்பு மாரிமுத்து அளவுக்கு இல்லை அப்படிங்கிறது தான் பலருடைய விமர்சனமாகவே இருந்துச்சு. அதுக்கப்புறமா படிப்படியாக டிஆர்பிலையுமே இந்த சீரியல் பின்னடைவை சந்தித்த நிலையில் திடீர்னு அந்த சீரியலையும் முடிவுக்கு கொண்டு வந்துட்டாங்க சன் டிவி. எதிர்நீச்சல் மாரிமுத்து இறந்ததுக்கு அப்புறமா ஆதி குணசேகரன் கேரக்டரில் நடித்த நடிகர் வேலராமமூர்த்தி அந்த சீரியலில் ஏண்டா நடித்தோம்னு இருக்குது, ரொம்ப பெரிய அவமானமாக இதை நான் பார்க்குறேன், கடைசி ரசிகர்களுக்கு என்ன பிடிக்கவே இல்லை அப்படிங்கிற மாதிரியா வேதனைப்படுறதா இணையத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு செய்தி படு வேகமாக பரவிட்டு வருது. ஸோ இந்த ஒரு பர்டிகுலர் விஷயத்துக்கு பதிலளித்துள்ள அவர், ஏய் ஏப்பா டேய் எவன்டா பார்க்குற வேலை இது, இப்படி ஒரு பேட்டியை நான் கொடுக்கவே இல்லைடா, அந்த சீரியல் என்னை உலக தமிழர்கள் எல்லார்கிட்டையுமே கொண்டு போய் சேர்த்துச்சு, அதில் நான் மனப்பூர்வமாக பங்கேற்றேன், இதுதான் உண்மை, இந்த மாதிரி அவர் பதிவிட்டிருக்கிறாரு. தமிழ் சினிமா உலகில் மிக பிரபலமான நடிகராக திகழ்ந்துக்கிட்டு இருக்கிறவர் வேலராமமூர்த்தி அவர்கள். இவர் நடிகர் மட்டும் இல்லாமல் எழுத்தாளரும் கூட. இவர் தமிழ் சினிமாவில் குணச்சித்திரம் வில்லன் கேரக்டரில் அதிகமாக நடிச்சிருக்கிறாரு. குறிப்பாக மத யானை கூட்டம் அப்படிங்கிற படம் மூலியமாக தான் இவர் மக்கள் மத்தியில் அறியப்பட்டார். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா படங்கள் எல்லாமே இந்த எதிர்நீச்சல் சீரியலுக்காக விட்டு இந்த சீரியலில் வந்துட்டு கலக்கிக்கிட்டு இருந்தார். பட் இருந்தாலும் மக்கள் அவரை முழுசாக ஏற்றுக்கலை அப்படிங்கிற ஆதங்கம் பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்துட்டு அவருடைய ரசிகர்களுக்கு இருக்க தான் செய்யுது. ஸோ எனவே எதிர்நீச்சல் சீரியலினுடைய திடீர் முடிவுக்கு என்ன காரணம் அப்படிங்கிற உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் காமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள்.